காந்தியடிகளுடைய ஒரு புக்கை படிச்சேங்க. அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னொரு புக்கு இருக்குது, அதை தேடி போகணும்னு. காந்தியடிகளிடம் கஸ்தூரிபாவுக்கு சில கேள்விகள். நான் அந்த புத்தகத்தை படிச்சேன், அந்த புத்தகத்தை போய் படிச்சேன். நேருவை பற்றிய புத்தகம். யார் இவர்? இவரை பற்றிய வரலாறு என்ன? இவர் அரசாட்சி செய்கின்ற பொழுது, முதல் பிரதம மந்திரியாக இருக்கின்ற பொழுது என்னென்ன மாற்றங்கள் நாட்டில் நடந்தன? அந்த குடும்பத்தில் ஏன் அத்தனை கொலைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன? என்ன விஷயம் அது? போங்க. காந்தி யார் அவர்? அறிவர் அம்பேத்கர் யார் அவர்? எங்க மேக்நாட் சாகான்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க, யாருன்னே தெரியாது, பெரிய பிசிக்ஸ் பெரிய ஆளுங்க. நம்முடைய தேசத்தில் பாராளுமன்றத்தில் இருந்தவர் மேக்நாட் சாகா. அவரை பற்றி படித்து பாருங்கள். நேருவுக்கு பக்கபலமாக இருந்தவர். பல விஷயங்களை தெரிந்து கொள்ளுகின்ற பொழுதுதான், நான் வெறும் பேச்சாளர் மட்டும் கிடையாது, ஒரு பேராசிரியராகவும் இருக்கிறேன். வாசிப்பு என்பது என் தொழில், வாசிப்பு என்பது என் பழக்கம். இப்போ என்னுடைய பேக் திறந்து பார்த்தாலும் ஒரு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, வாய்ப்பு இருந்துருச்சுன்னா 2 புக்கு வச்சிருப்பேன் உள்ள எப்பவுமே. எப்பொழுது வேண்டுமானாலும் அதை திருப்பி வாசிக்கலாம். வாசிக்கின்ற பொழுதுதான் பல விஷயங்கள் புரிந்து போகிறது. பல விஷயங்கள் ஏற்கனவே நம்பிக்கொண்டிருந்த விஷயங்களின் மீது விஷக்கருத்துக்கள் எவ்வளவு இருந்திருக்கின்றன என்பது நமக்கு புரிந்து போகிறது. நான் இன்னதுதான் வாசிக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டேன், எல்லாவற்றையும் வாசியுங்கள் என்று சொல்லுவேன்.